Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
அறுவடை திருநாளின் மூன்றாம் நாளான மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த வெள்ளாடிச்சி விலையில் உள்ள நாகர்கோவில் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவரும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான பாஜக மாவட்ட பொருளாளர் முத்துராமன் இல்லத்தில் உள்ள கோசாலை மாடுகளை குளிப்பாட்டி வர்ணம் பூசி பொங்கலிட்டு மாட்டுப் பொங்கல் நடைபெற்றது. இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் தமிழர்களின் கலாச்சார விழாவாக ஆண்டுதோறும் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இப்பண்டிகையின் மூன்றாம் நாளான மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. விவசாயத்திற்கு உறுதுணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் அருகே வெள்ளாடிச்சி விலையில் பசுமாடுகளுக்கு வர்ணம் தீட்டி மாலைகள் அணிவித்து மண்பானைகளில் பொங்கலிட்டு தெய்வமாக பூஜைகள் செய்து மாட்டுப் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினார்கள். நாகர்கோவிலில் விவசாயிகள் மாடுகளுக்கு பொங்கல் வைத்து மாலை அணிவித்து பூஜைகள் செய்து வழிபட்டு கோலாகலமாக மாட்டுப் பொங்கலை கொண்டாடினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.